மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இந்தியாவை மத சுதந்திரத்திற்கு எதிரான நாடாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு ஆணையம் அமெரிக்காவிற்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும், அமெரிக்காவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சர்வதேச மத சுதந்திரத்திற்கான ஆணையம், இவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில் உலகிலேயே, உலகத்தில் ஏறத்தாழ ஒரு நூற்றி எழுபத்தொன்பது நாடுகள் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த நூற்றி எழுபத்தொன்பது நாடுகளில் மத சுதந்திரத்திற்கு எதிரான நாடாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னா மோடியினுடைய ஆட்சி அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் பொருள். சரியா? மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் ஆட்சி இந்தியாவில் நடைபெற்று வருகிற இந்த காலகட்டத்தில் உலகிலேயே, நல்லா பார்த்துங்க, உலகிலேயே மத சுதந்திரத்திற்கு எதிரான நாடாக இந்தியா மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்காக நீங்கள் வந்து அமெரிக்கா வந்து உடனடியாக அதற்கு எதிராக அப்படிப்பட்ட நாடு அப்படிங்கிறத அறிவிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆணையம் அமெரிக்காவிற்கு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஆதாரம் அப்படிங்கிறது, கடந்த பல வருடங்களாக மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் மிக முக்கியமான மதத்தை சார்ந்த தலைவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவது, அதே மாதிரி கும்பல் வன்முறைகள், கும்பல் கொலைகள் அதிகரிக்கக்கூடிய இடமாக இந்தியா மாறி இருக்கிறது. அதனால உடனடியாக அமெரிக்கா வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடணும். இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடு மிகப்பெரிய அளவில் மத சுதந்திரத்திற்கு எதிரான நாடாக செயல்பட்டு கொண்டு வருகிறது என்பதை அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த செய்தி வந்ததுமே இந்தியாவினுடைய செய்தி, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய ரந்தீர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அமைப்பு ஒருதலைபட்சமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இவங்க சொல்றதெல்லாம் எதுவும் உண்மை கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். நான் பிஜேபிக்காரங்களுக்கும் மோடிக்காகவும் சொல்கிறேன். நேற்றைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, டெல்லியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிதாக பிஜேபி ஆட்சி வந்து அங்கே ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறது. இவங்க வந்ததுமே என்ன பண்ணியிருக்கிறாங்க தெரியுமா? அங்கே பெண்களுக்கு மாதம் மாதம் கொடுப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறத அதை செயல்படுத்துறதுக்கு இவங்களுக்கு வக்கு இல்லை. ஆனால் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நவராத்திரி வரப்போகுதான். நவராத்திரியை முன்னிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய இறைச்சி கடைகள் முழுவதுமாக அகற்றப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு சட்டமன்றத்தில் இந்த விஷயத்தை பேசியாச்சு, முதல்வரும் ஓகே அதை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் கூடுதலாக வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இதனுடைய தொடர்ச்சியாக இந்தியாவில் முஸ்லீம்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இறைச்சி கடைகள் முழுவதுமாக மூடுவதற்கான ஒரு துவக்கம் தான் டெல்லியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய இறைச்சி கடைகளெல்லாம் மூடப்பட்டு இந்துக்களுக்கு இறைச்சி கடைகளை அனுமதிக்கிறதுக்கு தனியான திட்டங்கள் மகாராஷ்டிராவில் ஆர்எஸ்எஸ் காரனாக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் கொண்டு வந்திருக்கக்கூடிய செய்தியெல்லாம் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் சர்வதேச ஆணையங்கள் வந்து இந்தியாவில் வந்து மத சுதந்திரத்திற்கு எதிரான நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்கிற எச்சரிக்கை மணி அடிக்கும்போது இந்தியாவை சார்ந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க ஒரு தலைபட்சமாக செயல்படுகிறார்கள்னு. ஆனால் இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மோடியினுடைய பதில் என்ன, மோகன் பாகவதனுடைய பதில் பதில் என்ன? இப்போ மோகன் பாகவத் சொல்லட்டும், மோடி சொல்லட்டும், இந்தியாவில் இறைச்சியே வேண்டாம், இறைச்சி ஏற்றுமதியே வேண்டாம், இறைச்சி ஏற்றுமதியில் இந்தியா முதலிடத்தில், இந்தியா இரண்டாவது இடத்தில், குஜராத் மாநிலம் முதலிடத்தில் அப்படின்னு பெருமை மீட்டிக் கொள்கிறீர்கள் அல்லவா? ஆனால் இங்கே வந்து முஸ்லீம் மக்கள் நடத்தக்கூடிய இறைச்சி கடைகளுக்கு தடைன்னு பிஜேபி அரசு சொல்லுது. இது நடக்குதா இல்லையா? மாட்டிறைச்சியினுடைய பேரில் கும்பல் கொலைகள் நடக்குது. இதெல்லாம் இந்தியாவில் நடந்துட்டு இருக்குது. மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தேவாலயங்கள் எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கப்படுகின்றன இல்லையா? கிறிஸ்தவ மக்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் இல்லையா? பாஜக ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்களுடைய கைகள் ஆயுதம் கிடைக்குது. காவல்துறை அவங்க கூட நின்று எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கு. இந்த காட்சிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது தானே. கிறிஸ்டின்ஸ் எதற்காக உள்ள இருந்தார்? கிறிஸ்டின்ஸ் எதற்காக கொலை பண்ணாங்க இல்லையா? ஸ்டான்சாமி சமீபத்தில் எதற்காக சிறையிலேயே மரணம் அடைந்தார் இல்லையா? சிறையிலேயே மரணம் அடைந்தார் என்று சொல்ல முடியாது. அவர் கடைசி காலங்களில் அவருக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு கரண்டி கேட்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன கரண்டி கரண்டி கொடுப்பா, என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு அந்த பாதிரியார் கேட்டிருக்காரு. கொடுக்கல, சிறை நிர்வாகம் கொடுக்கல. அப்போ அவரை கொலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் இல்லையா? இப்படிப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல்கள் ஒன்றும் இல்லை. இதே மாதிரியான ஏராளமான அறிக்கைகள், கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல், இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல், பழங்குடி மக்களின் மீதான தாக்குதல், தலித்துகளின் மீதான தாக்குதல், மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவரை இது அன்றாட செய்தியாக மாறி இருக்கிறது. அதனாலதான் இந்த ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து, அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி ஒரு அறிக்கையை அமெரிக்கா வெளியிடணும், உலகத்திலேயே மத சுதந்திரத்திற்கு எதிரான நாடாக இந்தியா மாறிவிட்டது அப்படின்னு. இப்படி நீங்க சொல்லும்போது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்தியா வந்து பட்டினியில பல்வேறு விஷயங்கள் எல்லாம் எவ்வளோ பெரிய சிக்கலை சந்திச்சுட்டு இருக்கு. இப்போ இப்படி ஒரு அறிக்கையை அமெரிக்கா வெளியிடும் பட்சத்தில் இங்கே எவனுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வரமாட்டான். ஏன்னா இங்கே டெய்லி கலவரம், பிரச்சனை, டெய்லி இதுதான். அப்போ அங்கே வந்து யார் இன்வெஸ்ட் பண்ண வருவா? இப்போ இந்தியாவுடைய பொருளாதாரம் என்ன ஆகும்? இப்போ ஏற்கனவே மூணு வேளை சாப்பிட்றவன் ஐம்பது சதவீதம் கூட இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. அப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டும் குறையுது, யாருமே இங்கே வந்து தொழில் செய்வதற்கு தயாராக இல்லை, இந்த இதில் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்? இது மட்டும் இல்லை, இன்னொரு அறிக்கை கூடுதலாக வெளிவந்திருக்கிறது. என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் முதன்மை இடத்தில் இந்தியா வந்து சேர்ந்திருக்கிறது. நல்லா கேட்டுங்க.
மோடியினுடைய ஆட்சியில் இந்தியாவுடைய சாதனைகளை பாருங்கள். எவ்வளோ பெரிய சாதனைகளை எல்லாம் மோடி ஆர்எஸ்எஸ்காரங்கெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது இந்தியாவில் சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் தயாரிக்கிறாங்க. சரி, தயாரிக்கிறாங்க. ஆனால் உலகத்திலேயே அதிகமாக தயாரிக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா இருக்குது அப்படின்னு அமெரிக்காரன் சொல்கிறான். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இதே அமெரிக்காக்காரன் என்ன சொன்னான், இந்த குஜராத்திகள் கொஞ்சம் பேர் அங்கே வந்துட்டு சாதி ரீதியாக மதம் ரீதியாக இங்கே வந்து மிகப்பெரிய மோசமான அரசியலை செய்கிறாங்க. இது அமெரிக்க அரசியலில் இது இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது, இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வார்ன் பண்ண நிகழ்வெல்லாம் நடந்தது. இப்போ ஒவ்வொரு விஷயமா வெளியே வந்துட்டு இருக்கு. இந்தியாவில் மத சுதந்திரம் கிடையாது, இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடு அப்படிங்கிறது மோடியினுடைய ஆட்சியில் போதைப் பொருட்கள், அதாவது சட்டத்திற்கு விரோதமான போதைப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய அந்த இடமாக மாறிட்டுது. அது உலகத்திலே முதன்மையான இடத்துல இருக்குது. நான் என்ன கேட்குறேன், அதானியினுடைய துறைமுகத்தில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் எங்கே இருக்குது? அதனுடைய கணக்கு யார்கிட்ட இருக்கிறா? உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதில் சொல்லணும். இந்தியா முழுவதும் பல்லாயிரம் பல லட்சம் கோடி பெருமானம் உள்ள போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது அன்றாட செய்தி. இந்த பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய போதைப் பொருட்கள் எல்லாம் எங்கே இருக்குது? கரெக்டாக இருக்கா? ஸ்டாக் எப்படி? எல்லா எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கா? என்ன அதை அதை அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க? செஞ்சவன் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஏதாவது பதில் இருக்கா அமித்ஷா கிட்ட? மோடி கிட்ட பதில் இருக்கா? அப்போ மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருந்த பிறகு இந்தியாவினுடைய நிலைமையை எப்படியெல்லாம் இவங்க மாற்றி இருக்கிறாங்க பாருங்கள். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இல்லையா இந்தியாங்கிற போதே நமக்கு எவ்வளோ பெரிய பெருமை தான் நம்மளுடைய நாட்டின் நாட்டு. ஏன் ஏன் நமக்கு பெருமிதமாக இருக்குது? இங்கே அவ்வளோ பெரிய கலாச்சார வித்தியாசங்கள் இருக்குது, பண்பாடு வித்தியாசங்கள் இருக்குது இல்லையா? உணவு எல்லாத்துலேயும் பெரிய பெரிய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமையோடு எத்தனை காலமாக நாம் வீறு நடை போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இவனுங்க வந்து என்ன பண்ணுறானுங்க? ஆர்எஸ்எஸ்காரன் ஆட்சி பொறுப்புக்கு வந்து என்ன நடந்துட்டு இருக்கு இந்தியாவில் இல்லையா? இன்றைக்கி ஒவ்வொரு அறிக்கைகளாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவன் உடனே சொல்லுவான் இதெல்லாம் ஒரு தலைபட்சமானது. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், கையை கட்டி காலை கட்டி ஒன்றுக்கு கூட மூத்திரம் பெய்ய கூட விடாமல் சாப்பாடு கூட கொடுக்காம கூட்டிகிட்டு வந்ததுக்கு இது முதல்ல என்ன சொன்னானுங்க இவனுங்க? இதே பிஜேபிக்காரனுங்க என்ன சொன்னானுங்க, அது வந்து இந்தியாக்காரங்களை கொண்டு வரலாங்க, அது வேற ஏதோ நாடுன்னு. பிறகு அம்ப வீடியோ போட்டு அம்பலப்படுத்தின அமெரிக்காரனை வீடியோ போட்டு இல்லைடா அது இந்தியாக்காரன் தான் அப்படின்னு சொன்ன பிறகு என்னெல்லாம் பல்ட்டி அடிச்சானுங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ஒட்டு மொத்தமாக அவ்வளவு மோசமான அரசியலை பாஜகவும் ஆர்எஸ்எஸ் சேர்ந்து இந்தியாவில் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் தெரியுது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.